இங்கே வந்து நாங்கள் வந்து நெத்திலியை தான் பிடிச்சிருக்கோம். நெத்திலியை பிடிச்சி கரை கொண்டு போகிறோம். அங்கே
காய போட்டு கருவாடாக்கி உங்களுக்கு நேரடியாக கொடுப்பாங்க.
நாங்கள் எங்கள் நெத்திலி நாங்கள் பிடிச்சி ரெண்டு சின்ன சின்ன சாலை மீன் கிடக்கு. அந்த சாலை மீன் ஒன்று ஒன்றா பிறக்கிட்டு இருக்கோம். நெத்திலியை காய போடுறதுக்காண்டி மாலை விரிச்சிட்டு இருக்காங்க. மாலை விரிச்சு தான் நெத்திலியை வந்து நாங்கள் காய போடுவோம். சும்மா நார்மலாக காய போடுவோம்.
சீக்கிரம் காய போடணும்.
நம்ம நெத்திலி அப்படியே அள்ளிட்டு கொண்டு போய் காய போட போகிறோம். இந்த மீனெல்லாம் அப்படியே கொக்குக்கு போட போகிறேன். அக்கா வந்து சாப்பிடுது. மீனை திங்கிறதுக்கு எவ்வளோ கொக்கு வந்துட்டு பார்த்தீங்களா? நெத்திலி பிடிச்சிட்டு வந்து கடைக்காரில் இருந்து காய போட்டு இல்லை காய போட்ட கருவாடை வீட்டுக்கு கொண்டு வந்து நெத்திலி தனியாகவும் சின்ன சாலை தனியாகவும் பிறக்கி இப்போ நெத்திலி மட்டுமே சூப்பராக நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. இந்த நெத்திலி போ ஃபுல்லாகவே நம்மளே பிடிச்சி நம்மளே காயப்பட்டு நம்மளே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோ சூப்பரான நெத்திலிங்க இந்த நெத்திலி. இந்த நெத்திலி கருவாடில் வந்து உப்பே இருக்காதுங்க. உப்பு இல்லாத கருவாடு சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்படி சூப்பரான நெத்திலி கருவாடை வாங்கி சாப்பிடுங்க. நம்மள்ட்ட உள்ளது தூத்துக்குடி கருவாடுங்க. வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கின எல்லாருமே ரிவ்யூ வந்து சூப்பராக கொடுப்பாங்க. நீங்களும் வாங்கி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த நெத்திலி கருவாடு வேணும்டா ஸ்கிரீன்ல தர நம்பர்ல வாட்ஸ்அப்ல ஹாய்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்க. சூப்பராக உங்களுக்கு வீடு தேடி வந்துருங்க. இந்த இந்த நெத்திலி கருவாடு வந்து நம்மள்ட்ட வந்து ஒரு மூணு இன்ச்சு சைஸ்ல இருக்குங்க. எல்லாமே அப்படி சூப்பராக இருக்குங்க. இது கருவாடா மீனா அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷானது. நம்மள்ட்ட பழைய கருவாடு எதுவுமே கிடையாது. அடிச்சு சொல்றேன், நான் மக்களுக்கு வந்து நல்ல தரமான கருவாடா கொடுத்துட்டு இருக்கேன். பழைய கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. எனக்கு ஃப்ரெஷ்ஷாக வருதுங்க. அதனால நீங்க வாங்கி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணா.